ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டிலே தாங்க சூப்பரான ரவா கேக் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
எங்க செஞ்சீங்களா?
கட் பண்ணுங்க.
Super super.
எங்க கேண்டில் இல்லையே.
ஐயோ,
கேண்டில் எதுக்கு? கேண்டில் வேண்டாம்.
சரி, கட் பண்ணிட்டு வேணாம். ஏய், கையில என்ன?
Happy birthday to you. Happy birthday to you.
இந்த பக்கம் இந்த பக்கம்
Happy birthday to
cut பண்ணுறதா?
ஆமா.
you,
Happy birthday to you.
to you.
Happy birthday to you. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear. Happy அக்காவுக்கு ஒன்று கொடுங்க.
அம்மா.
அக்காவுக்கும் வேணாம் சொன்னாங்க. நான் கார் வந்து நான் இது பண்ணேன்.
இந்தா.
நீ ஊட்டி விடு தேஜு.
இந்த
ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கலாங்க. வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். ஒரு கப் ரவை சேர்த்துட்டு இது நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக பொடிக்க வேணாம், ஓரளவுக்கு கொரகொரன்னு பொடிச்சா போதும். இப்போ இதை வந்து இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. அதுக்கப்புறமா அதே மிக்சி ஜாரில் அரை கப்பு ஜீனி சேர்த்துக்கலாங்க. அரை கப்பு ஜீனி சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். முழு ஏலக்காய் இருந்துச்சுன்னா ஒரு 2லேருந்து 3 ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இதை வந்து ரவையில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொடிச்ச ரவையில் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு ஒன்று போல் நல்லா கலந்து விடலாம். ஜீனி பவுடர் ரவையும் சேர்ந்துட்டு நல்லா கலந்து வரட்டும். ஒன்று போல் நல்லா கலந்து விடலாங்க. இப்போ அடுத்ததாக ஒரு கப்பு காய்ச்சின ஆறுன பால் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். ஒரு கப்பு பால் கரெக்டாக இருக்கும். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விடலாங்க.
இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க, தண்ணியாக தான் இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஊற விட்டுறலாங்க. ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாயிடும். இப்போ அடுத்ததான் பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாயிருக்கு. இப்போ இதில் ஒரு 1/4 கப்பு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, 1/4 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். பாருங்கள், கரெக்டாக இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம கேக் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் தடவி நல்லா ஃபுல்லாக எண்ணெய் தடவிடலாம். அப்புறமா கொஞ்சம் மைதா மாவு போட்டுக்கலாங்க. மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு கூட போட்டுக்கலாம். இப்போது நம்ம இந்த மாவை, கேக் மாவை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கேஸ்கட்டு கண்டிப்பாக போடணும். கேஸ்கட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ தோசைக்கல் எல்லாம் ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த குக்கரை வச்சு கேஸ்கட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. வெயிட் போட வேண்டாம். கரெக்டாக ஒரு 3/4 மணி நேரம் வெந்தால் போதுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு 3/4 மணி நேரம் வெந்துச்சுன்னா போதும், கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. இப்போ வந்து ஒரு கத்தியை வச்சு செக் பண்ணி பாருங்கள். மாவு வந்து உள்ளே ஒட்டக்கூடாது. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. சூப்பராக வெந்திருக்கு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. எல்லாம் எதுவுமே நான் போடவே இல்லை, ஆனால் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நான் வந்து ஜாம் சேர்க்க போகிறேன். ஜாம் எந்த பக்கம் சேர்த்துக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. இப்போ இந்த பக்கம் நான் ஜாம் சேர்த்துக்கலான் இருக்கிறேன்.
இப்போது நம்ம ஜாம் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கடாயில் நம்ம ஜாம் தேவையான அளவு ஜாமை வந்து சூடு பண்ணிக்கலாங்க. நல்லா இலகி வரட்டும். என்னோடய வீட்டுக்கார் பர்த்டேக்கு நாங்களே எங்கள் கையால் நான் கேக் செஞ்சுருக்குறேங்க. கரெக்டாக வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்தது. இப்போ இந்த ஜாமை இதெல்லாம் தடவிக்கலாம். ஓரங்களில் எல்லா பக்கமும் தடவிக்கலாங்க. பர்த்டேக்கு நம்ம கையால் கேக்கு செய்கிறது ரொம்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. நான் ஃபுல்லாக ஓரங்கள் எல்லா பக்கமும் ஜாம் தடவிட்டு ஜாம் சூடாக இருக்கையில் தடவிடணுங்க. ஆறிடுச்சுன்னா கெட்டியாயிடும். இப்போது இதுக்கு மேலே நான் ஜெம்ஸ் மிட்டாய் போட்டு கொஞ்சம் அலங்காரம் பண்ண போகிறேன். அந்த ஜெம்ஸ் மிட்டாயை வச்சு ஜேகேன்னு சொல்லிட்டு நான் அலங்காரம் பண்ணிடுறேங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் ஜீனி தூவிட்டால் இன்னுமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சுவையான ரவா கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே ஜீனி தூவுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் யாருக்காவது பர்த்டேனா இந்த மாதிரி சிம்பிளாக வீட்டிலே செஞ்சு பாருங்கள், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. Okay friends, thank you.